முருகனுடைய சொத்தை பூராமே, இந்துக்களுடைய சொத்தை பூராமே நீ அபகரித்து நீ அரசாங்கம் சாப்பிட்ற. அப்போ இந்துக்களுடைய முருகனுடைய கோயிலுக்கு நீ முதல் மரியாதை கொடுக்கலைன்னா உனக்கு அங்கே என்னடா வெங்காயம்? கோயிலை விட்டு வெளியேறுன்னு நாங்கள் சொல்கிறோம். அரசாங்கம் நீ மரியாதை கொடுத்தாப்புல நாங்கள் எங்களை வந்து நீ கோளாறு சொல்லலாம். நீ அரசாங்கமே நீ சட்டத்துக்கு கட்டுப்பட மாட்டேங்கிற. அறநிலத்துறை சேகர் அவர்களே, சும்மா இந்த வேஷம் திராவிட இயக்கம் அந்த இயக்கம் இந்த இயக்கம்லாம் எங்கிட்ட சொன்னால் அதெல்லாம் கதை நடக்காது. ஓம் காளி செய் காளி, ஓம் கணேசா செய் கணேசா. மதுரையில் வந்து ஒரு 40 வருஷங்களாக திருப்பரங்குன்றத்தினுடைய மலை உச்சியில் தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி எங்கள் உயர் திரு ராமகோபாலன்ஜி அவர்களும் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களும் காடேசி ராவ் அவர்கள் தலைமையிலும் கோயிலில் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தை, கார்த்திகை தீபத்தை, முருகனுடைய தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு எங்களுடைய இந்து முன்னணியுடைய குறிக்கோள். இந்த குறிக்கோள் எப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, இந்து முன்னணி வந்து ஒரு சட்டத்துக்கோ புறம்பாகவோ மற்றது எந்த விதமான சர்வாதிகாரமுடைய நடவடிக்கையிலையோ இந்து முன்னணி ஒருபோதும் இறங்காது. நாங்கள் சட்டத்தை மதித்து தான் இந்து முன்னணி எப்போதும் நடக்கும். இது இதனுடைய எங்களுடைய பெருவியாசாரம், எங்களுடைய சத்திய வாக்கு. அதாவது அரசாங்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதித்துறையினுடைய சட்டத்தை மதியாமல் எத்தனையோ கட்டத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அரசாங்கம் தான் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அதாவது கோர்ட்டு தீர்ப்பை மதித்து நடக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். நீதிபதியினுடைய தீர்ப்பை நாங்கள் மதித்து இந்து முன்னணியினுடைய இயக்கம் வந்து நாங்கள் வந்து சட்டத்தை ரொம்ப கட்டுப்பட்டு மதித்து நாங்கள் தீபத்தை ஏற்றுன்னு நாங்கள் சொல்கிறோம். அரசாங்கம் வந்து இந்த 40 வருஷங்களாகவே செயல்படுத்தலை. அதாவது ஹைகோர்ட்டு சொல்லிருச்சு. இப்படி சொல்லி குறைஞ்சது 25 வருஷங்களாகவே சொல்லியிருக்கு தீர்ப்பு. இந்த 25 வருஷங்களாக இந்த அரசாங்கம் வந்து இந்த முருகனை மதித்து அதை அந்த இடத்துல போய் தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தகுதி இல்லாமல் நடக்குதே அப்படிங்கிறதே இந்துக்களுடைய வேதனை. நாங்கள் வந்து தீபத்தை சட்டத்தை மதித்து இந்துக்களினுடைய ஒரு மான மரியாதையை காப்பாற்று அரசாங்கமே அப்படின்னு நாங்கள் போராடுறோம். இப்படி போராடும்போது இதில் என்ன ஆகுது, அரசாங்கம் வந்து எந்த விதமான ஒரு சட்டத்திட்டத்தையும் மதிக்கிறது இல்லை. இன்னொன்று நான் சொல்கிறேன், அதாவது நாயை கொல்லாதேன்னு சட்டத்தில் நீதிபதி சொன்னான். நாயை கொல்ல மாட்டேங்கிறான், சட்டத்துக்கு மதித்து நாயை கொல்ல மாட்டேங்கிறான். திருப்பரங்குன்றம் மலை மேலே முருகனுக்கு வந்து தீபத்தை ஏற்று அப்படின்னு நீதிபதி சொல்லி ஜட்ஜி சொல்லி கோர்ட்டில் உத்தரவு போட்டு 25 வருஷங்களாக இன்னும் அந்த தீபத்தை ஏற்றாம இருக்கான். அப்போ ஒரு நாய்க்கு கொடுக்குற மரியாதை முருகனுக்கு கொடுக்கலையே அப்படிங்கிறது இந்துக்களுடைய மன வேதனை. இப்போ நானே ஒரு 25 வருஷம் முருகனுக்காக அரெஸ்ட் ஆகியிருக்கேன், ஆனால் இந்த கார்த்திகை தீபத்துக்கு மதித்து முறையான முறையில் நீதித்துறையை மதித்து அறநிலைத்துறை போய் முருகனுடைய சன்னிதானத்தில் மேலே மலை உச்சியில் வந்து தீபத்தை ஏற்றுனா சட்ட ஒழுங்கு ஏற்படாது. உனக்கு என்ன உனக்கு அவ்வளோ பெரிய இது? முருகனுடைய சொத்தை பூராமே, இந்துக்களுடைய சொத்தை பூராமே நீ அபகரித்து நீ அரசாங்கம் சாப்பிட்ற. அப்போ இந்துக்களுடைய முருகனுடைய கோயிலுக்கு நீ முதல் மரியாதை கொடுக்கலைன்னா உனக்கு அங்கே என்னடா வெங்காயம்? கோயிலை விட்டு வெளியேறுன்னு நாங்கள் சொல்கிறோம். எங்களுடைய சட்டத்திட்டத்துக்கும் எங்களுடைய கோயிலுக்கு நீ மரியாதை கொடுக்கலைன்னா உனக்கு கோயிலுக்குள்ள என்ன வேலை? திருட்டு பயலுக்கும் களவாணி பையன் உண்டியல் களவாணி பயலுக்கும் அவங்களுக்கு என்னடா அங்கே வேலை இருக்கு? கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறவனுக்கு உங்களுக்கு என்ன வேலைன்னு நாங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. அறநிலைத்துறை சேகர் அவர்களே, சும்மா இந்த வேஷம் திராவிட இயக்கம் அந்த இயக்கம் இந்த இயக்கம்லாம் எங்கிட்ட சொன்னால் அதெல்லாம் கதை நடக்காது. நாங்கள் அரசாங்கத்துக்கு சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு போராடிட்டு போராடிட்டு நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம். இந்த வருஷத்தில் நீதித்துறை சொன்னதை நீ போய் அங்கே போய் தீபத்தை ஏற்றுற, நல்லா புரிஞ்சுக்க. நீ அரசாங்கத்தில் வந்து நீதித்துறைக்கு காவல்துறை எங்களுக்கு அடிக்கிறதுன்னு சொல்ல, சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நட, சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடங்க, மரியாதை கொடுங்கணும். நாங்கள் மரியாதை தானே கொடுக்குறோம், நீ தானே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற. அரசாங்கம் நீ மரியாதை கொடுத்தாப்புல நாங்கள் எங்களை வந்து நீ கோளாறு சொல்லலாம். நீ அரசாங்கமே நீ சட்டத்துக்கு கட்டுப்பட மாட்டேங்கிற. திருப்பரங்குன்றத்துக்கு தீப ஏத்துன்னு சொல்லி 30 வருஷம் ஆச்சு. திருவாப்புடையார் கோயிலினுடைய சொத்து 43 ஏக்கரை அதை பூராம அப்புறப்படுத்திட்டு கோயிலுக்கு விரிவாக்கம் செய்யணும்னு சொல்லி சொல்லி அது ஒரு 30 வருஷம் ஆச்சு. அதாவது சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்கேன், நீதித்துறை ஹைகோர்ட்லையும் சொல்லியிருக்கேன். அதை நீ நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிற. பேடித்தனமான நடவடிக்கையா நீ அரசாங்கத்தில் நடந்துக்கிட்டு இந்து முன்னணிக்காரன் என்னை வந்து நீ மிரட்டிக்கிட்டு இருந்தா அரசாங்கம் வந்து இன்னமும் சொல்கிறேன், நாங்கள் சர்வாதிகாரம் பண்ணலை, நாங்கள் கட்டுப்பட்டு தான் நடக்கிறோம். நீதிக்கு கட்டுப்பட்டு நீதித்துறை கட்டுப்பட்டு நாங்களும் நடந்துக்கிட்டு தான் வர்றோம். இது ஏற்ற தவறு நாள் இந்து முன்னணிக்காரனை நீ சுட்டு 1000 பேரை கொண்டாலும் சரி, நாங்கள் போய் தீவை ஏற்றுறது உறுதின்னு சொல்லி நான் இந்த இதனுடைய கருத்தை இந்து முன்னணிக்கு தெரியப்படுத்துறதுக்கு நான் மிகவும் மிகவும் வணக்கத்தையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.